Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron, subscribe my channel, support my channel, like the bell button. நேற்று வந்து லேட்ஸை வந்து ஹார்ட் ராக்கா மாத்துறதுக்கான ஒரு அருமையான ஒர்க் அவுட்டை பார்த்தோம். ட்ரை பண்ணவங்க எத்தனை பேருன்னு தெரியல. ஆக்சுவலாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம ஒர்க் அவுட் வீடியோ போட்டால் ஒரு பயிலும் பார்க்க மாட்டான். வேற ஏதாவது வீடியோ போட்டால் மட்டும் நல்லா பார்க்குறாங்க. எவனையா பற்றி திட்டினா நல்லா பார்க்குறாங்க. முக்கியமாக சீமான் அண்ணனை பற்றி பேசினா லட்சங்கள்ல வியூஸ் போகுது. ஆனால் ஒர்க் அவுட் வீடியோ போட்டால் ஒரு பயிலும் பார்க்க மாட்டாங்க. ஒருத்தனுக்கும் ஒர்க் அவுட் பண்ணுற இன்ட்ரெஸ்டே இல்லையா என்னன்னு தெரியல. ஓகே டன்னு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம போடுறத போட்டுட்டே இருப்போம். ஓகே டன். இன்னைக்கு வந்து செஸ்ட் போட போகிறோம். செஸ்ட்டில் சேம் சூப்பர் செட் அடிச்சு நொறுக்க போகிறோம். எத்தனை ஒர்க் அவுட்டு? 1 2 3 4, லாஸ்ட் 1 5 5 ஒர்க் அவுட்டு, 20 20 கவுண்ட்ஸு, சட்ட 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 சட்டன்னு கண்டினியூவாக பண்ண போகிறோம். முதல்ல சொன்ன மாதிரி தான் கட்ஸோட போட்டால் தான் இது போட முடியும். எப்பவும் சொல்கிற இன்னொரு dialogue, think yourself big. உன்னை நீ உயர்வா திங்க் பண்ணு, அதுதான் உன்னைய வாழ்க்கையில உயர்த்துவதற்கான ஒரு முக்கியமான முதல் கட்டமான வழி. ஒர்க் அவுட் செஞ்சு உடம்பேத்துறது மிகப்பெரிய சாதனையான்னு கேட்டா ஒரு சுக்கும் கிடையாது. ஒர்க் அவுட் பண்ணி நான் வந்து என்னைய நான் எப்பவுமே ஃபிட்டா வச்சுக்கிறது எனக்கு என் லைஃப்ல நான் முன்னேற்றத்தை நோக்கி போறதுக்கான ஒரு உந்துதல் சக்தியை இது கொடுக்குமே தவிர, ஒர்க் அவுட் பண்ணி உடம்பு வச்சிருக்கவன்லாம் சாதிச்சவனா, ஒர்க் அவுட் பண்ணி உடம்பு ஏத்துறதெல்லாம் சாதனையாளனான்னு கேட்டா அதற்கு என்னிடம் பதில் இல்லை. மேபி ஸ்போர்ட்ஸ்ல சாதிச்சு அந்த மெடல் வாங்குறவங்க அது வேற. ஆனா அதை விட முக்கியமான ஒண்ணு வாழ்க்கையில முக்கிய சிம்பிளா எல்லாரும் அதை அப்படி இப்படி சொன்னாலும் உண்மை என்னன்னா பணம், காசு சம்பாதிக்கிறது தான் உண்மையான ஒரு படிக்கட்டு நிலைன்னு நான் வந்து யோசிக்கிறேன். எத்தனை பேர் ஒத்துக்குவாங்கன்னு தெரியாது, நிறைய பேர் ஒத்துக்க மாட்டோம் அப்படி இப்படின்னு வளர்த்துவாங்க. ஆனா உண்மை அதுதான், காசு இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். வாழ்க்கையில போதுமான அளவு, நமக்கு போதுமான அளவு காசை சேர்த்துக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதுக்கான முன்னேற்ற படிக்கட்டை நோக்கி ஓடணும். அந்த முன்னேற்றத்துக்கு நம்ம எப்பவுமே டவுன் ஆகாம இருக்க, கஷ்டமான சூழ்நிலைகளையும் நம்மளை முன்னோக்கி கொண்டு போறதுக்கு உதவுறது தான் work out and fitness. Okay done. ரொம்ப பேச வேண்டாம், ஒர்க் அவுட் பண்ணலாமா? Ready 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 ready. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 1.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. Awesome. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. Amma. Ah! Wow. ஆக்சுவலாக அது ரெண்டாவது செட்டு, முதல் செட்டு முடிச்சாச்சு. 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. Awesome. Ah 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 ah. Ready ready, போலாம் போலாம், ready. 1 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. Okay okay, workout அருமையாக முடிச்சு. வாழ்க்கையில் கஷ்டங்கள் எல்லாருக்கும் வரும். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி தான் கஷ்டம் வரும், துன்பம் வரும். ஆனால் உடலை உறுதியாக வச்சுருந்தா மேக்சிமம் கண்டிப்பாக நம்ம முழுக்க முழுக்கன்னு சொல்ல மாட்டேன், உடலை எந்த அளவுக்கு உறுதியாக வச்சுக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம உள்ளம் கொஞ்சம் உறுதியாகும். அப்படி இல்லைன்னா இது இன்னொரு மெத்தடில் கூட சொல்லலாம். உடலை உறுதியாக வச்சிருக்கும் போது என்னடா உடம்பு இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கு, மனசு இவ்வளோ வீக்காக இருக்குன்னு நாலு பேர் கேட்டுருவாங்கிற பயத்தில் கூட நம்மளோட கஷ்டத்தை ஈஸியாக மறக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உடலை உறுதியாக வைக்க ட்ரை பண்ணுங்க. உடல் உறுதியாகட்டு, உங்கள் மனம் உறுதியாகட்டு, வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் அடித்து நொறுக்கி முன்னேறதுக்கு தயாராக இருங்க. எதுக்கும் பயப்படாதீங்க, ரொம்ப கவலைப்படாதீங்க. ஷார்ட் லைஃப், சீக்கிரம் போயிடுவோம். சந்தோஷமா இருங்க. பாய். நான் உங்கள் Rajabaron. செஸ்ட்டுக்கு செஸ்ட்டு போஸோட முடிப்போம்.